கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீலரத்தினங்களை அஸ்திபாரமாக்குவேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான வசனம். கஷ்டப்படுகிறவங்க, உபத்திரவப்படுகிறவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற ஒரு வசனம். சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே. இது வந்து இன்னைக்கு நிறைய பெண்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி தான் சூழ்நிலையில் இருக்காங்க. சிறுமைப்பட்டு போய் இருக்கிறாங்க குடும்பங்களில், கணவனால், மாமியாரால், இன்னும் உறவினர்களால் பல பல விதத்தில் சிறுமைப்பட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே. அப்படின்னா உபத்திரவத்தில் ஒரு காற்று அடிக்கும்போது எப்படி ஒரு செடி அங்கேயும் இங்கேயுமா அலக்கழியுமோ அந்த மாதிரி பெருங்காற்றில் அடிபட்டவளே அப்படின்னு பிரச்சனைகள் மத்தியில் சிக்கி தவித்துக்கிட்டு இருக்கவளை பார்த்து சொல்றாரு. தேற்றரவற்றவளே, தேறுதல் சொல்ல யாருமே இல்லை, எந்த தேறுதலும் சொல்ல முடியாத அளவுல மனசுல வேதனைகள், அதான் தேற்றரவற்றவளே. யாருடைய ஆறுதலும் அங்கே செல்லுபடியாகாது. கர்த்தர் கொடுக்கிற ஆறுதல் தான் அங்கே என்ன செய்ய செல்லுபடியாகும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மகளை பார்த்தா கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைப்பேன். அவ்வளோதான், என்னுடைய வாழ்வே முடிஞ்சு போச்சு, என்னுடைய கதையே முடிஞ்சு போச்சு, நான் இன்னைக்கு இனிமேல் மேலே எழும்பி வர முடியாது, என்னுடைய வாழ்க்கை இருளாயிடுச்சு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைப்பேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் சொல்கிற வார்த்தைகளை நம்ம விசுவாசிக்கணும். ஆண்டவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய முகத்தின் ஒளியை நம்ம மேலே வீச பண்ணுவார். எப்படி ஒரு சந்திரன் வந்து ஒளி கிடையாது சந்திரனுக்கு, ஆனால் நீதியின் சூரியனா அந்த சூரியனான சூரியன் வந்து அந்த சந்திரனில் பூமியில் படும்போது அந்த சந்திரனுக்கு வெளிச்சம் கிடைக்கும். அந்த சந்திரனில் படும்போது பூமிக்கு அந்த சந்திரன் முழுமையாக பௌர்ணமியாக தெரியும். அப்போ அந்த சூரியனுடைய வெளிச்சத்தினால தான் சந்திரன் பிரகாசம் அடையுது, அதுக்கு தானாக ஒளி கொடுக்க முடியாது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நான் பெரிய காரியங்களை செய்ய முடியும். சின்ன மனுஷனுக்குள்ளே ஆண்டவர் வந்தால் பெரிய பெரிய காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளை பாட்டு பாடுவா பார்த்தீங்களா? அந்த மாதிரியான சின்ன மனுஷன் தான் நம்ம. ஒன்றுக்கு உதவாதவர்கள் தான், பெருங்காற்றில் அடிப்பட்டவங்க தான்.
சிறுமைப்பட்டவங்க தான், தேற்றரவற்றவங்க தான். ஆனால் நம்மோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவன் உன்னில் இருக்கிறவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நமக்கு அந்த வசனங்களை நம்ம விசுவாசிக்கணும். அப்போ விசுவாசிக்கும் போது நமக்கு நிச்சயமாகவே ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்கும். நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைப்பேன் அப்படிங்கிறார். இதை விசுவாசிப்போமா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையெல்லாம் மங்கி போயிருக்குப்பா, பிரகாசிக்கும்படி வைப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, நான் அதை விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரம் ஆக்குவேன். நம்ம அஸ்திபாரம் இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்கலாம், ஆட்டம் கண்டுகிட்டு நம்முடைய வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரம் ஆக்குவேன். இந்த வார்த்தைகளை நம்ம விசுவாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் புயல் போன்ற காரியங்கள், பெருங்காற்று போன்ற காரியங்கள், தேற்றரவு இல்லாமல் நம்ம கஷ்டப்படுகிற காரியங்கள், சிறுமைப்பட்டு இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சார் மாற்றுவார். மாற்றி உன் கல்லுகளை நான் பிரகாசிக்கும்படி வைப்பேன், உன் நீல ரத்தினங்களை உனக்கு அஸ்திபாரம் ஆக்குவேன். எந்த இடத்துல நம்மளால் முடியாது, நம்ம இனிமேல் எதுவும் எழும்ப முடியாது, நம்முடைய கதை அவ்வளோதான் அப்படின்னு எங்கே நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்வார்? எழுப்பி விடுவார், பிரகாசிக்க வைப்பார். ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தாவே எங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணும் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லுவார். தாவீது ராஜா பாருங்க, எவ்வளோ நெருக்கம் வாழ்க்கையில், எதிரிகளால், சொந்தக்காரங்களால், மகனால், மாமனாரால் நெருக்கம். ஆனாலும் கூட அவர் சோர்ந்து போகலை. அவர் தைரியமாக ஆண்டவரை பிடித்து கொண்டதுனால, கர்த்தர் என் வலது பாசத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படின்னு அவர் சொன்னார்ல. அந்த சொன்னதுனால ஆண்டவர் அவரோடு இருந்து பெரிய காரியங்களை செய்தார். அவர் ஒரு பெரிய ராஜாவாக மாறி அவர் எத்தனை காலம் அந்த இஸ்ரவேலை ஆட்சி செய்தார் பார்த்தீங்களா, யூதாவையும் இஸ்ரவேலையும். அப்படிப்பட்ட தேவன் தாவீதோடு கர்த்தர் இருந்தார். அவர் என் வலது பாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர் தைரியமாக சொன்னார். அந்த தேவன் நம்மோடு இருக்கிறாரே, நாம் ஏன் கலங்கணும், நாம் ஏன் பயப்படணும்? ஆண்டவர் சொல்லியிருக்காரு, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரம் ஆக்குவேன் அப்படின்னு சொன்னீங்களேப்பா. சொன்னது செய்கிற தேவன் நீங்கள் தான். நாங்கள் உண்மை நோக்கி பார்க்கிறோம். கோலியாத்தினுடைய ஆயுதத்தை எடுத்து கோலியாத்தை வீழ்த்தின ஆண்டவர். இந்த பகுதியிலையும் இந்த வசனத்தை வைத்தே நாம் நம்முடைய வாழ்க்கையில மேன்மை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், இருளை நீர் வெளிச்சமாக்குவீர். கர்த்தாவே என் பலனே, உம்மில் அன்பு கூறுவேனே, உத்தமமானதும் வழிதானே கர்த்தாவே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் நீர் கொடுத்த வார்த்தையின்படி எங்களுடைய சிறுமைப்பட்ட வாழ்க்கையில் நீர் வந்து எங்களுக்கு ஆறுதலை கொடுத்து எங்களை பிரகாசிக்கும்படி செய்ய.